அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஓய்வு நாளிலே கூட உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஓய்வு நாளிலே நம் தேவனை ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த, அவரை துதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாளில் கூட நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். தேவனுடைய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
நாம் ஏன் ஓய்வு நாளிலே தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும்? எதற்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும்? எதற்காக தேவனை அந்த குறிப்பிட்ட நாளில் நான் எந்த வேலையும் செய்யாமல் அவரை ஆராதித்து அவரை துதிக்க வேண்டும் என்று நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஏனென்றால் அவர் 6 நாள் நமக்கு ஒதுக்கினார். 7ஆம் நாள் அதை பரிசுத்தமாக மாற்றினார். ஏனென்றால் தேவன் வானத்தை பூமியும் சமுத்திரத்தையும் அதில் உள்ளானவைகளையும் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கிவிட்டு 7ஆம் நாளிலே அவர் செய்யாமல் அவர் ஓய்ந்திருந்தார். ஆகையால் 7ஆம் நாள் பரிபூர்ணம் என்று சொல்லி தேவன் என்னை ஆசீர்வதித்தார். அந்த நாளிலே நாம் தேவனை துதித்து அவர் ஆராதிக்கும்படி அவர் இஸ்ரவேலருக்கு கட்டளையிட்டிருந்தார். அதே போல நாம் இந்த ஓய்வு நாளிலே கூட நாம் தேவனை துதித்து நாம் ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இப்பொழுதும் கூட தானியேல் என்ற புஸ்தகத்தை நாம் அநேக பேர் வாசித்திருப்போம். சில பேர் தானியேல் என்றாலே யார் என்று தெரியாது. வேதாகமத்தை படிப்பார்கள். ஆனால் தானியேல் இருக்கிற புஸ்தகம் அவர்கள் கண்டிக்கப்பட்டிருக்காது. புதிய ஏற்பாடு பக்கமே வரமாட்டார்கள். பழைய ஏற்பாடிலேயே நோண்டி கொண்டிருப்பார்கள். ஆதியாகமம், யாத்திராகமம் படித்து படித்து கதைகளாக படித்து கதைகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களும் தானியேல் புஸ்தகத்தை கேட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் தானியேல் என்கிற புஸ்தகம் கிபி 500ஆம் நூற்றாண்டில், கிபி 400-500 நூற்றாண்டில் எழுதப்பட்டது. தானியேலால் தரிசனத்தின் மூலமாக, அவருடைய தீர்க்க தரிசனத்தின் மூலமாக எழுதப்பட்ட புஸ்தகம் தானியேலின் புஸ்தகம். அப்பொழுது தானியேலின் புஸ்தகம் எதற்காக எழுதப்பட்டது? அது முக்கிய கருத்து என்று பார்த்தீர்கள் என்றால், முதலாவதாக அவன் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும்பொழுது தேவன் அவனுக்கு தரிசனங்களை விளங்க பண்ணும் ஞானத்தை அவர் கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. தரிசனத்தை விளங்க பண்ணும் ஞானத்தை அவர் கொடுத்திருந்தார். அதாவது ஒரு தரிசனம் சொல்லும் போது அதற்கு வியாக்கியானம் சொல்ல வேண்டும். அப்பொழுது ராஜாக்கள் எல்லாம் எப்படி அவர்களுக்கு வருகிற தரிசனத்தை எப்படி வியாக்கியானம் பண்ணுவாங்க என்றால், ஜோசியர்கள் அந்த காலத்திலே பாபிலோனிலே ஜோசியர்கள் என்று ராஜா உருவாகியிருந்தார். அவர்கள் நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் படித்திருப்பார்கள்.
அவர்கள் எல்லா நட்சத்திரங்களையும் எல்லா சூரியங்களையும் எல்லாவற்றையும் படித்து தேர்ந்தெடுக்கிறவர்கள் தான் ஜோசியர்கள். அவர்களை ராஜாக்கள் அழைத்து அவர்கள் மூலமாய் கேட்பார்கள், இப்போ எனக்கு தரிசனம் பண்றது, இதுக்கு என்ன அர்த்தம் என்று. ஆனால் ஞானிகள் என்று பார்த்தீர்கள் என்றால் ஜோசியர்கள் என்பது வேறு, ஞானிகள் என்பது வேறு. ஞானிகள் என்றால் ஒருவன் எதிலே சிறந்திருக்கிறானோ, அதாவது ஒருத்தர் இப்போ கேட்குற ஒரு இப்போ வந்து ஒரு வாசிக்க தெரியணும், ஒரு வாசிக்க தெரியணும் அப்படின்னா யார் அதை வாசிக்க தெரியுதோ அவங்க மட்டும் ஞானி அல்ல. வாசிக்க தெரியும், ஆனால் அது என்ன பண்ணணும், அதை வச்சு என்ன முடியும், அதில் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சவன் தான் ஞானி. அதே போல ராஜாவுக்கு இப்படி ஒரு இது வந்துச்சுன்னா, இப்போ ஒரு அவருக்கு ஒரு மணி லாஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணணும், எப்படி அதை திரும்பியும் நம்ம கட்டுப்படுத்த முடியும், அது கணக்கு. எல்லாவற்றையும் நாள்களையும் தேர்ந்தெடுக்கிறவர்கள் தான் தானியேல் போன்ற அறிவாளிகள். இப்பொழுது நெபுகாத்நேசார் என்ன பண்றாரு, எருசலேமை அழிக்கும் பொழுது சொன்னாரு, இல்ல இருக்கிற ஞானிகள் வாலிபர்கள் எல்லாம் கூட்டுங்க. கூட்டிட்டு முதலாவதாக எருசலேமை அழிக்கிறதுக்கு முன்பதாக எருசலேமை கைப்பற்றி விட்டு அதற்கு பின்பதாக அவர் பாபிலோனுக்கு கூட்டிக் கொண்டு போகிறார். அதற்கு அப்புறமா தான் எருசலேமை அழிக்கப்படுகிறது. எப்பொழுது என்றால் சிதேக்கியா ராஜாவாகும் பொழுது ஞானிகள் எல்லாவரையும் வாலிபர்கள் எல்லாவரையும் பாபிலோனுக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டார். மத்தனியா, அதாவது மத்தனியா சிதேக்கியாவாக ராஜாவாகும் பொழுது எல்லா வாலிபர்களும், அதாவது கை தேர்ந்தவர்கள் எல்லாரும் பாபிலோனுக்கு அழைத்து கொண்டு போட்டாங்க. அதில் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் நாலு பேர் இருந்தார்கள். அது நமக்கு தானியேல் புஸ்தகம் படித்தவர்களுக்கு தெரியும். அப்பொழுது தானியேல் என்பவர் ஒரு ஞானி என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது தானியேல், அதாவது நீதிமான் என்றால் அவன் நியாயாதிபதியாக இருக்க வேண்டும். அப்பொழுது தானியேல் என்கிற பெயருக்கு அர்த்தம் தேவன் என் நியாயாதிபதி. ஹல்லேலூயா. தானியேல் என்ற பெயரின் அர்த்தம் என்னன்னா தேவன் என் நியாயாதிபதி. அப்பொழுது ஒரு நீதிமான் இருக்கிறார் என்றால் அவன் நீதியிலே வாழ்ந்திருந்தால் அவன் ஒரு தவறு செய்யும் பொழுது அதை நியாயம் தீர்க்கிறவர் தேவன் ஒருவரே. அதனால்தான் தானியேல் பேர் தேவன் என் நியாயாதிபதி. ஹல்லேலூயா. அப்பொழுது நாம் சொல்ல வேண்டும், பைபிள் படிச்சுட்டு தானியேல் புஸ்தகம் படிச்சுட்டு கதை படிச்சுட்டு நம்ம தானியேல் புஸ்தகம் எடுத்தாலே அது ஃபேமஸ். அந்த சிலை நெபுகாத்நேசார் உடைய தரிசனத்தில் வந்த அந்த சிலையுடைய அந்த அர்த்தத்தை வியாக்கியானம் பண்ண அதுதான் தானியேலுடைய புஸ்தகத்திலே ஃபேமஸ் பைபிளில். ஆனால் நாம் தானியேல் 5 மணிக்கு தான் வாசிப்போம். அதுக்கு மேலே நம்ம வாசிச்சு அதை தொட்டது கூட மாட்டோம்.
தானியேல் புஸ்தகம் 5 வரைக்கும் தான் நம்ம வாசிச்சிருப்போம். மற்றபடி 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரம்லாம் வாசிச்சிருக்க மாட்டோம். அப்பொழுது தானியேல் முதலாவதாக பாபிலோனுக்கு வந்து கற்றுக்கொண்டு அவன் என்ன பண்ணாரா, அவன் நியாயாதிபதியாக, அதாவது பாபிலோனில் ஒரு நியாயாதிபதியாக இருந்தான். அவன் ஒரு ஞானி என்று சொல்லி பாபிலோனிலே அவனுக்கு அவார்டு கொடுக்கிறார்கள். எப்படி என்றால், நெபுகாத்நேசாருக்கு அந்த சொப்பனத்தை விளக்கும் பொழுது அந்த அறிவை பாராட்டி எருசலேமிலே அழிக்கப்படுகிற நாட்களுக்கு முன்பதாக அவனுக்கு ஒரு பரிசை தருகிறார்கள். அதுதான் தேசத்தின் மேல் அதிகாரம், தேசத்தின் அதிபதி. எப்படின்னா, இப்ப எஸ்தர் புத்தகம் படிச்சிருந்தீங்களா, அகாஸ்வேருக்கு கீழே ஒருத்தன் ஆமான் இருந்திருப்பான், அவன் தான் தேசத்துக்கு அதிபதி. அதே போல பாபிலோனுக்கு அதிபதி தானியேல் என்று சொல்லி நெபுகாத்நேசார் சொன்னார். பின்பதாக அந்த அறிவை யார் தந்தார் என்று சொல்லி நம்ம யோசிச்சிருப்போம். நம்ம சொல்லிடுவோம் ஈஸியா, தேவன் தான் அறிவை தந்தார், அதனால தான் தானியேல் இவ்வளவு பண்ண முடிந்தது, தானியேல் அதனாலே தேவனுக்கு பயந்து வழி நடத்தி அவர் எல்லா விஷயங்களும் முடித்து இயற்கையாக படித்தார்னு சொல்லி ஓடிடுவோம். ஆனால் தேவன் அந்த அறிவை எதற்காக தானியேலுக்கு தந்தார்? ஏன் அந்த அறிவை தேவன் தானியேலுக்கு தந்தார் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. இவ்வளவு நேரம் நாம் தானியேலை குறித்து பார்த்தோம். இப்பொழுது அவர் முதலாவதாக நெபுகாத்நேசாருக்கு தன்னுடைய வியாக்கியானத்தை அவர் சொல்லும் பொழுது முதலாவதாக அவர் யூஸ் பண்ண மெத்தட் ஜெபம், வேண்டுதல், விண்ணப்பம், மூன்று காரியம் அவர் யூஸ் பண்ணார். நாம நினைக்கிறது என்னன்னா, தானியேல் வந்து நேரா போனாரு, ஒரு நாள் டைம் கேட்டாரு, வீட்டுக்கு வந்தாரு, தூங்குறாரு, காலை எழுதாரு, போய் நெபுகாத்நேசர் சொல்லிட்டாரு. ஆனால் உண்மையாக நடந்தது, தானியேல் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்து செஞ்சது விண்ணப்பம், ஜெபம், அப்புறமா வேண்டுதல். அப்புறம் இந்த மூன்று காரியங்களை அவர் பண்ணார். அல்லேலூயா. அவர் அதனால தான் இயேசுப்பா சொன்னார், நீங்கள் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது தானியேல் என்ன பண்ணாரு? கதவை பூட்டி உள்ள தாப்பால் போட்டு ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாரு? ஆண்டவரே, இந்த மாதிரி ஒருத்தர் கொடூரமான நெபுகாத்நேசார்னு ஒரு கிங் இருக்கான், அவங்ககிட்ட இருந்து காப்பாத்துங்க, எனக்கு ஒரு குதிரையை அனுப்பிச்சு விடுங்க, இங்க இருந்தா ஓடிடுறேன் அப்படின்னு சொல்றேன். ஆண்டவரே, அந்த தரிசனத்தின் வெளிப்பாடை எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி அவர் விண்ணப்பம் செய்தார், வேண்டுதல் பண்ணினார், ஜெபம் செய்தார். இந்த மூன்றையும் சேர்த்ததுதான் நியாயம். அல்லேலூயா. ஜெபம் என்றால் ஒன்றை குறித்து நாம் மற்றொருத்தர் கேட்பது என்று வைத்துக் கொள்ளுங்கள். விண்ணப்பம் என்றால் ஒருத்தர் கெஞ்சி கேட்பது.
விண்ணப்பம் என்றால் ஒரு இடத்தில் கெஞ்சி கேட்பது. ஹல்லேலூயா. அப்போது ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் சேர்த்து கேட்கும் பொழுது ஒரு இடத்தில் கேட்பது ஒரு இடம் ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்பது. அப்போது ஜெபம், விண்ணப்பம், வேண்டுதல் மூன்றையும் கலந்தது நியாயம். அவர் அப்பொழுது தானியேல் இரவிலே வெளிப்படுத்த சொன்னாரு, தேவனே நியாயாதிபதி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்புறம் தானியேல் சொன்னாரு, தேவன் என் நியாயாதிபதி. அப்போது அந்த அறிவை தந்தது தேவன், அதுக்கு உள்ளே இருந்து செயல்படுகிறது தானியேல். அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் யார் மேல் இருக்கிறாரோ அவர்களுக்கு வல்லமை உண்டு. யாருக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரோ அவர்களுக்கு வல்லமை வரங்கள் உண்டு. ஹல்லேலூயா. இல்லாதவர்கள் விசுவாசத்தினாலே அவர்கள் ஓட்டிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறவர்கள் தங்களுடைய பலத்தினாலே வளர்ந்திருப்பார்கள். ஹல்லேலூயா. பலம் எல்லாம் WWE போயிடாதீங்க, கை ஸ்ட்ராங் மசில்ஸ்ல. பலன் என்றால் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆன்மீக பலன், ஆவிக்குரிய பலன். அதாவது நம்மளுக்கு எப்படி நம்ம இருதயத்தில் இருக்கும் பொழுதும் நமக்கு இம்யூனிட்டி பவர் இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்ல போறோம். நம்ம என்ன பண்றோம், இந்த பழம் சாப்பிட்டா நமக்கு இம்யூனிட்டி பவர் ஏறும், காம்லாட் சாப்பிட்டா நம்ம பெருசாயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பீடியாஷூர் குடிச்சா நம்ம நல்லா பெருசாகும், நல்லா நமக்கு மைண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வாங்கி அதை சாப்பிடுவோம். அதே போலதான் ஜெபம் செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார். பரிசுத்த ஆவியானவரிடத்தில் நீங்கள் விண்ணப்பம் செய்யும் பொழுது விண்ணப்பத்தின் தேவனாகிய அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா நம்முடைய ஜெபத்திற்கு அவர் வல்லமையை கொடுப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபத்திற்கு ஒரு வல்லமை இருந்தால்தான் அந்த ஜெபம் வேலை செய்யும். நம்முடைய ஜெபத்திற்கு ஒரு வல்லமை இருக்க வேண்டும். அந்த வல்லமை வர வேண்டும் என்றால் நம்மளுக்கு முதலாக பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். வல்லமை என்றால் இப்படி இப்படி ஜெபம் இல்லை. ஆண்டவரே, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி, எனக்கு உணவு கொடுத்ததுக்காக நன்றி, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, பத்திரப்படுத்துங்க, வீடு சுற்றி வேலைங்க, ஆமென். இது பத்திரப்படுத்துறதுக்கான அல்ல. ஆனால் அபிஷேகம் என்றால் நாம் இந்த உலகத்தின் நாள் பொழுது கட்டுற அளவுக்கு அபிஷேகம் வேணும் நமக்கு. ஹல்லேலூயா. அப்போ அந்த அறிவு வேணும் நமக்கு. இப்போ ஒரு பிசாசு நம்மை துரத்துகிறது என்றால், இல்லை ஒருத்தர் நம்மளை அடி வரானா என்ன பண்ணுவோம், ஓடுவோம். இல்லைன்னா அவனை அடிப்போம், இல்லைன்னா எப்படியாவது போட்டு குட்டி சாவச்சு விட்டுருவோம். அதே போல ஒரு பிசாசு நம்மை துரத்துகிறது என்றால் என்ன பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆவிக்குரிய ரீதியிலே நமக்கு அறிவு இருக்க வேண்டும். அந்த அறிவு தான் தானியேலுக்கு இருந்தது. அவர் ஜெபம் பண்ணார், விண்ணப்பம் பண்ணார், அவர் வேண்டுதல் செய்தார். அவருடைய ஜெபத்திற்கு வல்லமை இருந்தது. அவருடைய ஜெபத்திற்கு வேண்டுதல் பதில் வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அவருடைய ஜெபத்திற்கு ஆன்சர், பதில் வந்தது. அப்போது ஏன் அந்த அறிவு வருகிறது? யாரிடத்திலிருந்து அந்த அறிவு வருகிறது? தேவனிடத்திலிருந்து. அப்போது தேவனிடத்திலிருந்து எனக்கு வருகிற மகிமை நம்மளுடைய அறையை சுற்றி இருக்க வேண்டும், நம்மளுடைய வீட்டை சுற்றி இருக்க வேண்டும், நம்மளுடைய ஏரியாவை சுற்றி இருக்க வேண்டும், சுற்றுப்புறங்களை சுற்றி இருக்க வேண்டும். நம்முடைய வீட்டுக்கு மட்டும் பாதுகாப்பு என்பது அது நமக்கு மட்டும்தான் வல்லமை. ஆனால் இந்த ஏரியாவுக்கு பாதுகாப்பு என்பது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வல்லமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பொழுது அந்த ஞானம், அந்த அறிவு யார் சொல்றாரு? அந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, என்னுடைய அறிவும் ஞானமும் உம்மிடத்திலிருந்து எனக்கு வருகிறது என்று சொல்கிறார். பாருங்க சங்கீதக்காரன். ஹல்லேலூயா. அதே போலதான் சாலமோன் நீதிமான் என்ன பண்ணாரு? அவர் ஞானத்திற்கு பேர் போனவர். ஹல்லேலூயா. சாலமோன் என்றால் ஞானத்திற்கு பேர் போனவர் என்று சொல்லி உலகம் எங்கிலும் சொல்லப்படுகிற அளவுக்கு பேர் போனவர் தான் சாலமோன். அப்பொழுது நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. அப்பொழுது அந்த அறிவு நமக்கு எப்படி வருகிறது? அவருடைய கட்டளைகளை நாம் பத்திரப்படுத்தும் பொழுது நம்முடைய இருதயத்திலே அந்த வல்லமை நம் கையில் வருகிறது. ஹல்லேலூயா. அந்த தரிசனத்தின் வியாக்கியானம் நம் கையில் வருகிறது. ஹல்லேலூயா. அப்பொழுது எப்பொழுது நாம் தேவனிடத்தில் வல்லமையோடு ஜெபிக்கிறோமோ, எப்பொழுது நாம் தேவனிடத்தில் விண்ணப்பத்தின் ஆவியோடு கண்ணீரின் ஆவியோடு ஜெபிக்கிறோமோ, அப்பொழுதுதான் நம்முடைய பதிலுக்கு ஒரு வல்லமை இருக்கும். ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் நம்மளுடைய ஜெபத்திற்கு ஒரு வல்லமை இருக்கும். ஹல்லேலூயா. 21ஆம் வசனம், செம்மையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் இதில் தங்கியிருப்பார்கள். ஹல்லேலூயா. அப்பொழுது நம்முடைய இருதயம் செம்மையாக இருக்கும் பொழுது உத்தமனாகிய தேவன் நம் இருதயத்தில் வந்து வாசம் பண்ணுவார். அப்பொழுது நாம் சும்மா ஒரு தட்டி தட்டி ஆண்டவரே எனக்கு கொடுங்கன்னு சொன்னா கூட ஆண்டவர் நமக்கு அந்த பரதீசிலிருந்து நமக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பொழுது நாம் ஒன்றை ஒரு முழு இருதயத்தோடு கேட்கிறோமோ, அதனால தான் தேவன் சொன்னார், ஒரு முழு இருதயத்தோடு, ஒரு முழு ஆத்மாவோடு, ஒரு முழு செய்கையோடும் தேவனிடத்தில் அன்பு கூர்வாயானால் உனக்கு ஆண்டவர் களி கூறும் போல உன்னிலும் அவர் களி கூறுவார். ஹல்லேலூயா. அப்பொழுது ஆண்டவர் உன்னில் களி கூறுவார். நீ ஆண்டவரிடத்தில் களி கூறுவது போல அவர் உன்னில் களி கூறுவார். ஹல்லேலூயா. ஏன் அவர் களி கூறுறாரு? ஏனென்றால் நீ அவர் இருதயத்தில் இருக்கிறாய், அவர் உன் இருதயத்தில் தங்குகிறார். ஏனென்றால் நீ அந்த ஆலயமாய் இருக்கிறாய். ஹல்லேலூயா. அந்த ஆலயத்திற்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் தான். சாலமோன் கட்டுடைய தேவாலயத்திலே தேவனுடைய ஆலய மகிமை இறங்கினது. அப்பொழுது தேவனாகிய வந்து இறங்கினார், அங்கே தங்கினார்.
தங்கினதினாலே அந்த ஆலயம் பரிசுத்தமானது. ஹல்லேலூயா.
Hallelujah.
பரிசுத்தமானது. ஆண்டவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம் பரிசுத்தமானது. ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த இடம் பரிசுத்தமானதும் அல்லாமல் சுத்தமானதும் நீதியான இடமாகவும் இருக்கும். அந்த நீதியான இடத்தை கொண்டு வந்தார் நீதிமான். அப்பொழுது தானியேல் ஒரு நீதிமானாக இருந்தார். அதனால தேவன் அந்த வசனங்களையும் அந்த எல்லா தெளிவுகளின் வியாக்கியானங்களையும் தானியேலுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்பொழுது நம்முடைய ஜெபத்திலே அந்த வல்லமை இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்திலே அந்த வைராக்கியம் இருக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் போது சும்மா ஜெபிச்சுட்டு போயிட்டா அது இருக்காது. ஆனால் நாம் ஜெபிக்கும் போது அழுது ஜெபித்து தேவனிடத்தில் ஒரு முறையிட்டால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. தானியேல் புஸ்தகத்திலே முதலாவதாக நெபுகாத்நேசார் ஒரு கனவை காண்கிறார். அவருடைய ராஜ்யத்தை முழுவதும் தேவன் வியாக்கியானமாக சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆனால் நெபுகாத்நேசார் ஒரு ட்விஸ்ட் வச்சார். என்னன்னா, நீங்க என்னுடைய தரிசனத்தையும் சொல்ல வேண்டும், என்னுடைய அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும். இப்போ நமக்கு இப்பதான் பிறந்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க, சும்மா நிற்கதான் தெரியும், நடக்கிறது தெரியாது, கை அசைக்கிறது தெரியாது, மூஞ்சி இப்படி சொமட்ட கண்ணு செமட்டுறதுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாதுன்னா டேய் அப்படி ஓடுறாலும் ஓடுமாடா, ஓடணுமா, எங்க ஓடணும் அப்படின்னு கேட்பான். எப்படி எங்க ஓடணும்னு கேட்க மாட்டான், ஓடணும்னா எப்படி ஓடணும் அப்படின்னு கேட்பான். ஆனா நம்ம ஒரு மனுஷனா இருந்தால் அந்த இது ஏற்கனவே போயிட்டு இருக்குது, நம்ம ஓடுவோம். ஆனால் ஒண்ணுமே தெரியாதா இருந்தால் என்ன பண்ணணும்னு தெரியாது. அந்த போல ஒரு கொஸ்டின் கேட்கிறார் நெபுகாத்நேசார் ஜோசியர்கள்கிட்ட, ஞானிகள்கிட்டையும் ஜோசியர்கள்கிட்டையும் கேட்கிறார். அப்போ சொல்ல முடியல, வெட்டுறா தலைவர் ஓடுறாங்க. அப்போ தானியேல் வந்து சொல்றாரு, ஒரு நாள் டைம் கொடுங்க, ஒரு ராத்திரி டைம் கொடுங்க, நாளைக்கு நான் உங்களுக்கு உங்களுடைய அர்த்தத்தையும் அந்த பதிலையும் நான் சொல்றேன். அப்பொழுது போய் விண்ணப்பம் செய்தார், வேண்டினார், ஜெபித்தார், அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. அப்பொழுது நாம் இந்த ஓய்வு நாளில் கூட நாம் தேவனிடத்தில் நாம் எதை கேட்கிறோமோ, எதை நாம் இந்த நாளில் நாம் விண்ணப்பிக்கிறோமோ, அந்த தேவன் நம்முடைய விண்ணப்பத்தை நாம் வல்லமையோடு ஜெபித்தோம் என்றால் அதை நமக்கு பூர்ணமாக்கி தருவார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. கல்லோ மண்ணோ அல்ல, அவர் சொன்னால் ஆகும், அவர் சொன்னால் கட்டளையிட்டால் அது நிற்கும். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் சொல்றாரு, ஒரு கடுகளவு விசுவாசத்தை கொண்டார் மலை அங்க பேண்டு போன்னு சொன்னா பேண்டு போ. நமக்கு ஒரு கடுகளவு கூட விசுவாசம் இல்லை. மலை போட்டு நீ பேண்டு கூட போகாது. ஏன்னா ஒரு கடுகளவு கூட தேவன் மேல் விசுவாசம் இல்லை. எல்லா உலக காரியத்தின் மேலும் எல்லா சிருஷ்டிகளின் மேலும் போய்விட்டது.
அவர் உண்டாக்கின சிருஷ்டியை கடிச்சு சாப்பிட்றானுங்க. இப்போ சைனா கடையில் போனால் பாம்பு கடிச்சு சாப்பிட்றோம். நம்மளாம் பாம்புல ஐயோ பாம்புன்னு கட்டி விடுறோம். ஜப்பான்காரன் ஆக்டோபஸை கடிச்சு சாப்பிட்றான். அதுவும் அது செய்ய கூட இல்லை, பச்சையை வச்சு சாப்பிட்றான். அப்போ அவர் சிருஷ்டியை நாம் என்ன பண்றோம்? இந்தியாவில தமிழ்நாட்டிலே நம் தெய்வமாக கும்பிடுகிறோம். மாட்டு பொங்கல், மாட்டுக்கு கும்பம் வச்சு மாட்டுக்கு மஞ்சள் வச்சு சாமி வாழ்கன்னு சொல்லி என்ன பண்றோம்? மாட்டு பொங்கல் அன்னைக்கு கும்பிடுறோம். அப்ப மாடு தெய்வமா இயேசு தெய்வமா? சில உத்தமர்கள் சொல்லுவார்கள், சில மிகவும் ஞானிகள் சொல்லுவார்கள், அந்த ஒரு நாளுக்கு மாடு எங்களுக்கு தெய்வம், அடுத்த நாளுக்கு இயேசு எங்களுக்கு தெய்வம். அது எப்படி தெரியுமா இருக்கு? காலைல உனக்கு சாதம் போடுறேன், நைட்டு உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன், சாப்பிடுவியா? அது போலதான் இருக்குது. அப்பொழுது நாம் ஒரே ஒரு தேவனை தான் வைத்திருக்க வேண்டும். நம் எல்லா தெய்வங்களும் சென்றால் ஒன்று கூட நம்மளுக்கு பதிலடிக்காது. கல்லோ மண்ணோ எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு அது தெய்வம் நமக்கு இதை கொடுக்குது. சந்திரன் பாட்டு சந்திரனுக்கு முன்பாக தம்மூசின் குமாரத்திகள் அழுதார்களாம். தம்மூசை பார்த்து எருசலேமின் குமாரத்திகள் அழுகின்ற காலம் வந்துவிட்டதுன்னு சொல்லி எசேக்கியேல் சொல்றாரு. ஏன் யார் தம்மூசு? சூரியனின் கடவுள். அப்ப கதிரவன் நமக்கு கடவுள் சொல்லி கூப்பிட்டா அப்ப தேவன் யாரு? ரெண்டாவது கடவுள். இப்படி தெரியுமா இருக்கு? பிரியாணி தான் நம்ம கடைக்கு போனால் பிரியாணி தான் வாங்குவோம். கேட்டா ஃப்ரைட் ரைஸ் எங்க அப்படின்னு கேட்டா பிரியாணி தான் ஒரு பிரியாணி தான், அது ஒரு வேற ஏதோ வராது. அதே போல தேவன் என்றால் ஒரே தெய்வம் தான், அது வேற தெய்வம் கிடையாது. அப்போ அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கிறவர் தேவன், அந்த அறிவை நமக்கு கொடுக்கிற தேவன். அல்லேலூயா. அவர் தான் நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அதனால தான் ஓய்வு நாளிலே நாம் தேவனை ஆசீர்வதித்து அவரை மகிமைப்படுத்தி அவரை துதிக்க வேண்டும். அல்லேலூயா. அதனாலே தான் இந்த ஓய்வு நாளிலே நாம் தேவனை துதிக்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம், அவரை மகிமைப்படுத்துகிறோம். நித்திய ஜீவனுக்குள் போக நாம் இந்த ஓய்வு நாளை ஆசீர்வதிக்கிறோம். அல்லேலூயா. இதை பார்த்தவங்க எல்லாருக்கும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபித்து முடிக்கலாம். எங்களை இன்னும் அதிகமாக நேசிக்கிற அன்பு பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஓய்வு நாளிலே ஆண்டவரே, இந்த வேளையில் கூட இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உம்முடைய அக்கினி இறங்குவதாக. ஆண்டவரே ஏசப்பா, உம்முடைய ஜெபிக்கும் வல்லமை அவர்களிடத்தில் இறக்குவீராக. ஆண்டவரே ஏசப்பா, உம்முடைய வல்லமை, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கங்கள் அவங்க மேல் ஊற்றுவதாக. ஆண்டவரே ஏசப்பா, மாம்சமான யாவர் மேலும் அக்கினி ஊற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவரே ஏசப்பா, போல ஊற்றுவீராக. ஓய்வு நாளிலே ஆண்டவரே ஏசப்பா ஜெபிக்கும்படி கிருபை ஆண்டவரே அவர்களுக்கு தருவீராக. ஆண்டவரே ஏசப்பா, ஓய்வு நாளிலே துதிக்கும்படி, உங்களை ஆராதிக்கும்படி, நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கும்படி அவர்களுக்கு கிருபை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஏசப்பா, நின்ற துதிகளை மகிமையாகவும் உமக்கே செலுத்துகிறோம். அன்பதான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பரம பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.